ஒரு பெரிய சபதத்தை நான் அன்னைக்கு எடுத்த அந்த ஃபார்முலா இன்னைக்கு இந்த வியாழன் அன்று நீங்கள் அவர் முன்னாடி எடுக்க வேண்டும். விழுந்த இடம் உங்களுக்கு சொந்தம் கிடையாது. விழுந்த இடத்துல உங்களை சுத்தியும் ஆறுதலும் பரிதாபமும் அனுதாபங்களும் கொடுப்பார்கள். ஏன்னா நீங்க எழுந்திருக்க கூடாது என்று. உங்க சொந்தம், உங்க நண்பர், உங்க உற்றார், உங்க உறவினர் நீங்க வாழ்க்கையில உங்க கை உயரணும்னு நினைக்கிறாங்களா என்ன? ஸோ நினைச்சிட கிழிச்சிட போறாங்க. புரிஞ்சுக்கோங்க கொஞ்சம். கடவுள் அறிவானவர், அறிவானவர் ஒரு அறிவாளியை தான் படைச்சாரு. அந்த அறிவாளி யார் தெரியுமா? நீங்க தான். கர்மாக்கள் பலம் அதிகமா இருக்கு. அதனாலதான் நீங்க பலகீனமான வாழ்க்கைய வாழ்றீங்க. ஆனா சாயப்பா இன்னைக்கு இந்த விருப்பத்தை, இந்த மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாரு. இதை விட்டா வேற ஒரு வாய்ப்பு சத்தியமாக வழங்கப்பட முடியாது. வார்த்தைகளை சொந்தமாக்கி செயல்படும் போது நீங்கள் வெற்றி அடைந்த மனிதர்களாக மாறுவீர்கள். வாழ்க்கையில நீங்க எவ்வளவு மார்க் வாங்கியிருக்கீங்க தெரியுமா? தெரிஞ்சுக்கோங்க. கஷ்ட காலம் முடியும் முன் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டே தீரும். இதை யாராலையும் மாற்ற முடியாது. சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் வியாழன் தின வாழ்த்துக்கள். ஒரு ஒரு நாளும் சாய்க்குரல்ல வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம் வருகிறது, மறுக்காமல் கேளுங்க. ஒவ்வொரு நாளுக்கு உண்டான வாக்கு தத்துவம் சொந்தமாக்கி கொள்ளுங்கள்னு நான் தயவு பண்ணி கேட்டுக்கிறேன். நம்ம வாழ்க்கையில கர்மாவுடைய பலம் அதிகமா இருக்கிறதால நாம பலகீனமா இருக்கோம். நம்ம பலமா மாறுனா கர்மா பலகீனமா மாறும். அப்ப கர்மாவோட ஆதிக்கம் இப்ப வரைக்கும் இருக்குதுன்னா நாம சிந்திச்சு செயல்படக்கூடிய காலத்துல இங்க இருக்கோம். சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு சொந்தமானவையா? சொந்தமானவை என்றால் அதை முழுவதும் சொந்தப்படுத்திக் கொள்ளுங்க. ஏன்னா இனி வாழ்க்கையில நீங்க போராடி அதை வெற்றியா மாத்தணும். போராடிக்கிட்டே இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. அர்த்தம் இதுக்கு நீங்க பொறுக்கல. தொடர்ந்து போராடி, தொடர்ந்து தோல்வியை சந்திச்சு, தொடர்ந்து அவமானத்தையும் அழுகையும் கண்ணீரையும் வரவழைக்கிறதுக்கு தான் கடவுள் உங்களை படைச்சாரா என்ன? இந்த கடவுள் அப்படி படைச்சாருன்னு சொல்லுங்க. அந்த கடவுளை நானே நாலு கேள்விகள் கேட்க தயாரா இருக்கேன். ஸோ கடவுள் அப்படிப்பட்ட விஷயத்தை வச்சு படைக்கல. நீ போராடு, தோல்வி அட, தப்பே இல்லை, தொடர்ந்து போராடு, வெற்றி பெறணும். வெற்றி உங்களை தேடி வரணும், நீங்க தேடி போக வேண்டாம். கடவுள் நம்மளை தேடி வரணும், நாம தேடி போக வேண்டாம். பெற்றோர்கள் குழந்தைங்களை பார்க்கக்கூடிய ஆர்வம் ஜாஸ்தியா இருக்கும், அவர்கள் ஓடோடி வருவார்கள். பிள்ளைங்க மறந்துடுவாங்க, பெற்றோர்கள் மறக்க மாட்டாங்க. பெற்றோர்கள் எந்த காரணத்தை கொண்டு பிள்ளைகளை விட்டு கொடுக்க மாட்டாங்க. மறக்கவே முடியாது. மறக்க முடியாத அளவுக்குத்தான் பெற்றோர்களோட மனநிலை இருக்கும். அதே போல நம்முடைய சாயப்பாவும் அப்படிப்பட்ட ஒரு பாசத்தின் சொந்தக்காரர். வேதனைப்படுத்துவதற்காக நம்ம கிட்ட இருக்கல, வேதனையில இருந்து காப்பாற்றுவதற்காகத்தான் அவர் நம்மிடம் வந்திருக்கிறார். அவருடைய வருகையை நாம பயன்படுத்திக்கணும். அவருடைய வருகையை நம்ம ஏனோ தானோன்னு எடுத்துக்க கூடாது. ஸோ நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையை வாழ வாழ அது நமக்கு நரகமே கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்காது. ஸோ முதல்ல உங்களை பத்தி இருக்கக்கூடிய ஒப்பீனியன்ஸை மாத்தி வைங்க. பயமில்லாத ஒரு வாழ்க்கை, நம்பிக்கையுடன் இருக்கக்கூடிய வாழ்க்கை. உங்க பெயர் சொல்ற அளவுக்கு நீங்க உயரணும், வானத்துல பறக்கணும். ரைட்? அதனால வானத்துல பறந்தா கீழே விழுந்துருவோமே, அது கிடையாது. வானத்துல பறப்பீர்கள். இப்பயும் சொல்ற, உங்க வாழ்க்கையில நீங்க சாதிக்க வேண்டியவர்களா தான் வாழ்ந்து இருக்கணும். ஆனா துரதிர்ஷ்டவசமாக வேதனைய அதுல கொடிக்கட்டி பறந்துட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்க விஷயத்தை நீங்களே உல்டாவா மாத்திட்டீங்க. ரெண்டு காலால நடக்கணும், ஆனா தலை கீழே தலையால நடந்தீங்க. அது ஆபத்துன்னு தெரிஞ்சும் அப்படிதான் உங்க வாழ்க்கைய இப்ப வரைக்கும் கொண்டு வந்துகிட்டே இருக்கீங்க. மாத்தணும் மாற்றணும் மாத்தணும்னு சொல்லி ஆயிரம் முறை லட்சம் முறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஆனா இப்ப வரைக்கும் அந்த விஷயத்தை நீங்க செய்யவே இல்லை. செய்யாததன் விளைவு எதையுமே செய்ய முடியாம போகுது. எதெல்லாம் எளிதில் செய்ய முடியும்னு ஒரு காலத்துல இருந்ததோ அது மிகவும் கடினமான ஒரு செயலா மாறி நிக்குதுங்க. ஏன் தெரியுமா? உங்க மனநிலையில ஏற்பட்ட மாற்றம் அது துரதிர்ஷ்டவசமா மாறினதால. என்னைக்கு வாழ்க்கையும் காலமும் உங்க கையில உங்க கட்டுப்பாட்டுல இருக்குதோ அன்னைக்கு உங்க வாழ்க்கை நல்லா இருந்திருக்கு. என்னைக்கு அது உங்களுக்கு கட்டுப்படாமல் இருக்கிறதோ அன்னைக்கு உங்க வாழ்க்கை தலைக்கீழா மாறிடுச்சு. ஒரு சரம் சொன்னாங்க, நிறைய விஷயம் சொல்றீங்க, நான் ஒத்துக்கிறேன், ஆனா ஒரு சின்ன மாற்றத்தை கூட என்னால ஏற்படுத்த முடியல அப்படின்னு. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம உடம்பும் மனசும் மறுத்து போயிடுச்சு, மறுத்து போயிடுச்சு. மறுத்து போனதன் விளைவு எதையுமே செய்ய முடியாத அளவுக்கு ஒரு மூலையில உட்கார வச்சிடுச்சு, மொடமாக்கிடுச்சுன்னு கூட சொல்லலாம். இப்பயும் சொல்றேன், கடவுள் ஒரு பெரிய சக்தியை உங்களுக்கு வழங்கட்டும், வழங்கணும்னு நான் ஆழமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அவர்கிட்ட கோரிக்கை கூட வைக்கிறேன். என்னுடைய சொந்தங்கள் எந்த காரணத்தை கொண்டும் இனி பின்னடைவை சந்திக்க மாட்டாங்க, நல்ல மாற்றத்தோட வாழுவாங்கன்னு சொல்லி உங்க சார்பா நான் இந்த நேரமே சாயப்பா கிட்ட உறுதி அளிக்கிறேன். சோ உங்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது தொடர்ந்து. அப்ப திரும்ப திரும்ப நம்ம எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லாமல் எழ வேண்டும். விழுந்தவர்கள் விழுந்தவர்களாகவே மாறிட்டோம். நீங்க விழுந்தது எத்தனை பேருக்கு தெரியுமா வேடிக்கையா இருக்கு, எத்தனை பேர் தெரியுமா கைத்தட்டி சிரிக்கிறாங்க. உங்க முன்னாடி துக்கப்படுகிற மாதிரி நடிக்கிறவங்க உங்களுக்கு பின்னாடி அவ்வளவு மட்டமா மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? இதை நான் சொல்லி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நடைமுறை அப்படிதான் இருக்கிறது ஒவ்வொரு மனுஷனுக்கும். விழுந்த உங்களை எழுந்திருக்க கூடாதுன்னு சொல்லி ஆறுதலையும் பரிதாபத்தையும் உங்க மேல கொட்டுறாங்க. ஏன் தெரியுமா? நீங்க எழுந்திருக்க கூடாதுன்னு.
நீங்க ஒரு இடத்துல கீழே விழுந்துட்டீங்க, ஒரு குழி, அந்த இடத்துல மண்ணை கொட்டுனா உங்களால் எழுந்திருக்க முடியும். அது மாதிரி இந்த பாவத்தையும் அனுதாபத்தையும் பரிதாபத்தையும் மூட்டை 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 மூட்டையா கொட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்க எழுந்திருச்சா அவங்களுக்கு ஒரு அடிமை கிடைக்க மாட்டான். ஸோ நீங்க எழுந்திருக்க கூடாது. அப்போ நீங்க என்ன பண்ணணும்? இப்படி கொட்டுறாங்களே நினைச்சிட்டு அந்த இடத்துல நம்ம சுகவாசியா மாறிடக்கூடாது. அது சுகவாசியா ஆரம்பத்துல தெரியும், அதுக்கு அப்புறமா தான் வாழ்க்கையில நம்ம எல்லாத்தையும் இழந்துட்டோமேன்ற ஒரு விஷயம் புரியும். அப்ப இழந்துட்டோன்னு சொல்லி எழுந்திருக்கும் போது ஒரு பய கூட இருக்க மாட்டான். அதுக்கு மேல நம்மளால எதுவும் செய்ய முடியாமலும் போயிடும். ஏன்னா வயசு ஆக ஆக உடம்புல தெம்போ மனசுல தைரியமோ குறையத்தானே செய்யும். முப்பது வயசுல வாழ்க்கையை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு தெம்பு ஐம்பதுல குறையுது. ஐம்பதுல இருக்கக்கூடிய தெம்பு எழுபதுல குறையுது. எழுபதுல இருக்கிற தெம்பு தொண்ணூறுல சுத்தமா இல்லை. அப்போ வயோதிகம் அப்படின்றது, ஒரு முதுமை அப்படின்றது ஒரு விதமான நோய் மாதிரி. அப்ப இருக்கும் பொழுது எதிர்த்து நின்று போராடி சாம்ராஜ்யத்தை நிறுவு. ஏன் அந்த விஷயத்தை நம்ம கையில் எடுக்க மாட்டேங்கிறோம்? என்ன இல்லை, அறிவில்லையா? நான் உங்ககிட்ட கேட்கிறேன், அறிவில்லையா? இருக்குதுன்னா இருக்குதுன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. அறிவில்லையான்னு கேட்கிறேன். நீங்க என்கிட்டயும் கேளுங்க, உனக்கு அறிவு இருக்குதான்றாங்க. நான் அடிச்சு சொல்லுவேன், எனக்கு அறிவு இருக்கு. ஸோ கடவுள் படைக்கப்பட்ட அத்தனை மனுஷனுக்கும் அறிவு இருக்குது. ஏன்னா படைச்சவர் கடவுள், அவருக்கு அறிவு இருந்ததால தான் ஒரு அறிவுள்ளவனை படைக்கிறார். அப்ப நாம அத்தனை பேரும் அறிவாளிகள், புத்திசாலிகள், சவால்களை சந்திக்கக்கூடியவர்கள். எந்த காரணத்தை கொண்டும் நாம தைரியத்தை இழக்காத மனிதர்கள், சிறப்பாக வாழ்வதற்காகவே இந்த பூமியில பிறந்தவர்கள். இதுக்கு மேல என்னங்க சொல்லணும்? நான் சொன்னது எல்லாமே நீங்க உங்களுக்கு வந்து ஜஸ்ட் என்னமோ சொல்றாரு அவர் அப்படிதான்ப்பா சொல்லுவாரு அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா இந்த வார்த்தை காத்தோடு காத்தா போயிடும். இல்ல கரெக்டா சொல்றாரு, சாயப்பா தான் சொல்ல வைக்கிறாரு, எஸ் நான் அப்படிப்பட்டவன் தான் அப்படின்னு நீங்க நினைக்கும் போது அந்த வார்த்தை உங்ககிட்ட உயிர் பெறுகிறது. அந்த வார்த்தை உங்களுக்கு மிகப்பெரிய சக்தியை அளிக்கிறது. அந்த சக்தி உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தையும் வெற்றியையும் பரிபூரண ஒரு வாழ்க்கையையும் அது கொடுக்கிறது. ரெண்டு பேரு, ஒருத்தன் சொல்றா அவர் சும்மா பேசுறாருன்னு, எஸ் அவனுக்கு அது சும்மாவே போயிடுது. இன்னொருத்தன் சொல்றான் இல்லை இல்லை கரெக்டா பேசுறாரு, கரெக்டு, படைச்சவர் கடவுள், அவர் அறிவானவர், அப்ப அறிவானத அறிவானவர்களை தான் அவர் படைப்பாரு. அந்த வார்த்தையின் படி இவர் சொன்னது கரெக்டுன்னா இவன் நக்கலும் நையாண்டியும் அடிச்சுக்கிட்டே இருப்பான் வாழ்க்கை பூரா, ரைட்? ஆனா இன்னொருத்தவனும் வாழ்க்கை பூரா சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டே இருப்பான். ஏன்னா அவன் கடவுள் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறான், வார்த்தையை நம்புறான், அந்த வார்த்தை தான் என் வாழ்க்கையா மாறப்போகுதுன்ற ஒரு உள்ளுணர்வு அவனுக்குள்ள இருக்குது. அதன்படி அவன் வெற்றி கொடி கட்டுகிறான். ஸோ எடுத்துக்கிறத பொறுத்துங்க, எப்படி எடுத்துக்கிறோமோ அதை பொறுத்துதான். எடுக்கிறது மட்டும்தான் சொந்தம், கேட்கறது எல்லாம் சொந்தம் இல்லை. நீங்க நான் ஒரு விஷயத்த சொல் நான் சொல்றேன், நீங்க கேட்குறீங்க, கேட்டதெல்லாம் உங்களுக்கு சொந்தம் இல்லை. கேட்டு அதை எடுத்து அதன்படி செயல்படுத்தி அதுல வரக்கூடிய கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் அனுபவிச்சு எதிர்த்து நின்று போராடக்கூடியவர்களே வெற்றி பெற முடியும். இப்படி போய் அப்படி போய் அப்படி நிற்கணும், எப்படிலாம் போக முடியாது. நான் இப்படிதான் நிற்பேன்னா கடைசி வரைக்கும் அப்படியே நிற்க வேண்டியதுதான். எவ்வளோ நேரம் நிற்க முடியும்? ஒரு இடத்துலையாவது நம்ம கொஞ்சம் நெளிவு ஏற்படணும். அப்படியே நின்றுட்டே இருக்க முடியாது. நல்ல நான் வீராப்பா இப்படியே தான் நிற்பேன் அப்படின்னா என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது. ஆனால் மற்றவங்களுக்கு உங்களுக்கு எல்லாமே ஆகும்.
ஸோ கடவுளுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் விளையாட்டா எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையே விளையாட்டா போயிடும். கடவுளோட விஷயத்தை நமக்காக சொல்லக்கூடிய விஷயம் இது அப்படின்னு அந்த வார்த்தையை உறுதியா நம்பும்போது ஒரு உறுதியான உன்னதமான உற்சாகமான வாழ்க்கையை நீங்கள் இந்த ஜென்மத்திலே பெறுவீர்கள். நம்ம நேத்தே முந்தா நேத்தோ ஏதோ ஒரு ஆடியோவில் கொடுத்துருந்தோம் உங்களோட ஏஜ் என்ன அப்படின்னு. ஸோ நிறைய பேர் ஃபார்ட்டி அண்டு ஃபிஃப்டிஸ் ரொம்ப சந்தோஷம். நான் கூட ஒரு செவன்டிஸ் எயிட்டிஸ் அப்படின்னும் போது கொஞ்சம் கஷ்டம். பட் ஃபிஃப்டிஸில் அதுக்காக என்னப்பா எனக்கு எழுபது என்ன தம்பி இப்படி சொல்லிட்ட அப்படி ஃபீல் பண்ணக்கூடாது நீங்கள், ஓகேவா? ஸோ ஃபார்ட்டி டு ஃபிஃப்டிஸில் இருக்கிறவங்க இன்னும் ஸ்ட்ராங்காக ஆகணுன்ற நான். ஸோ செவன்டிஸில் இருக்கிறவங்க ஸ்ட்ராங் ஆகக்கூடாதுன்னா உங்களால் என்ன முடியுதோ அதை பண்ணுங்க. ஆனால் நாற்பது ஐம்பதுன்றது it's not a age. அது வந்து ஏஜ் ஆயிடுச்சேன்னு நினச்சி இங்கே யாரும் ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். நாற்பது வயசு தான் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த ஒரு டோர்னமெண்ட்டில் நீங்கள் கேம் ஆடுற மாதிரி. ஸோ ஃபார்ட்டிஸில் ஒரு செட்டில்மெண்ட் உங்கள் லைஃப்பில் நடக்கும். லைஃப்பை அழகாக அற்புதமாக திறமையாக எடுத்துட்டு போவதற்கு உண்டான வாய்ப்புகளை நாற்பதுல இருந்து ஐம்பதுக்குள்ள கடவுள் உங்களுக்கு வழங்குகிறார். இந்த வாய்ப்பையும் பயன்படுத்தலைன்னா இனி வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது. எழுபது வயசுல உங்களுக்கு வாய்ப்புகள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாற்பது டு ஐம்பதுல இருக்கக்கூடிய அந்த தெம்பு அந்த தைரியம் செவன்டி டு எயிட்டிஸ்ல இருக்காது. இப்போ கடவுள் இன்னொரு வாய்ப்பை நாற்பதுக்கு மேல வழங்குவாரா அப்படின்னு தெரியாது. ஸோ அப்படியே வழங்கினாலும் நாம இந்த ஏஜில் இருக்கிற அந்த ஸ்ட்ரென்த் இருக்குமான்னு தெரியாது. திரும்பவும் சொல்றேன், எழுபது வயசு எண்பது வயசுல இருக்கிறவங்க ஃபீல் பண்ணக்கூடாது. ஏன்னா எது ப்ராக்டிக்கலோ அதை நான் பேசுறேன். அப்போ நாங்கள் என்னப்பா செய்யறது அப்படின்னா, எந்தெந்த விஷயம்லாம் நான் சொல்றேனோ அது அத்தனையும் உங்க ஆன்மான்ற ஒரு பீ பீரோ இருக்கும். அந்த பீரோக்குள்ள லாக்கர் இருக்கும். அந்த லாக்கருக்குள்ள என்ன பொருள் வச்சிருப்பீங்க? விலை உயர்ந்த பொருள் வச்சிருப்பீங்க இல்லையா? அது மாதிரி விலை உயர்ந்த இந்த மாதிரியான செய்திகள் கடவுள் சம்பந்தப்பட்டது. இப்ப நான் பேசுறேன், இன்னும் எத்தனையோ மனிதர்கள், பெரிய பெரிய மனிதர்கள் பேசுறாங்க. கண்ணதாசன் அர்த்தமுள்ள இந்து மதம், பகவத்கீதை, பைபிள், குரான், புத்தாஸ், ஸோ எது இல்லை, எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு. எல்லாத்தையும் படிங்க.
படிச்சு தள்ளுங்க, புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கிட்டு படிங்க. நல்லது நடக்கணும் அதெல்லாம் வேண்டாம். கடவுளோட வார்த்தையை தெரிஞ்சுக்கணும், கடவுள் கூடவே நான் இருக்கணும், இதுதான் என்னுடைய திட்டம். ஸோ மரணத்தை கூட தள்ளி போடலாம் தெரியுமா? மரண பயத்தை கூட தள்ளி போடலாம் தெரியுமா? என்னைக்கு கடவுளோட வார்த்தைகள் நம்ம வாழ்க்கையில விளையாட ஆரம்பிக்குதோ அன்னைக்கு இந்த மாதிரி ஏழரை நாட்டு சனி, அந்த சனி, இந்த சனி, பீடை, அது இது என்னென்ன தீய சக்திகள் இருக்குதோ எதுவும் உங்களை சீண்டி கூட பார்க்காது. இது கடவுள் மேல சத்தியமா நான் சொல்றேன். உங்களுக்கு இப்ப வரைக்குமே ஒரு பெரிய அளவுல நம்பிக்கை உங்க மனசுல பிறக்க மாட்டேங்குதுங்க. ஏன் தெரியுமா? பத்து நிமிஷம் நீங்க ஒரு விஷயத்தை கேட்குறீங்க, அடுத்த பத்து மணி நேரம் அந்த விஷயத்தை பத்தியே நீங்க திங்க் பண்றது இல்லை. ஆனா இங்க அன்பே சாயில எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு நல்லா புரிஞ்சுக்கோங்க, எனக்கு தெரிஞ்சு ஒரு நூறுல இருந்து இரநூறு பேர், ஹண்ட்ரட் டு டூ ஹண்ட்ரட் அவங்க பேசக்கூடிய வார்த்தைகளை கேட்கும்போது அவ்வளவு ஒரு தெளிவு, அவ்வளவு ஒரு கம்பீரம், அவ்வளவு ஒரு நம்பிக்கை. ஏன்னா அவங்க இந்த வார்த்தைகளை கேட்கிறாங்கன்னா இந்த வார்த்தைகளின்படி அவர்கள் மாறுகிறார்கள். அந்த மாற்றத்தின்படி அவர்களுக்கு வாழ்க்கையில ஒரு மிக பெரிய பொக்கிஷம் கிடைத்தது கிடைத்ததுன்னு சொல்றேன். ஆரம்பத்துல இந்த சாய்ராம்ஸ் என்கிட்ட பேசும்போது அவங்களுக்கு இருந்த படபடப்பு, பயம், மனசுல இருந்த சந்தேகம், ஒரு தெளிவற்ற மனநிலை அத்தனையும் அத்தனையும் மாறி ஒரு தெளிவு, நல்ல புத்தி, நல்ல சிந்தனை கிடைச்சிருக்குது. ஏன்னா வார்த்தைகளை சொந்தமாக்கி அந்த வார்த்தையின்படி நடந்ததால். அப்போ நெகட்டிவிட்டி பேஸ் பண்ணி அவங்க எதையும் பண்ணல. நீங்க ஒரு ஆஃப் அன் அவர் இந்த பதிவை கேட்குறீங்க, ரைட், ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அதை கூட கேட்காதவர்கள் மத்தியில நீங்க கேட்கும்போது ரொம்ப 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 ஹாப்பி. ஆனா அதை நீங்க நீங்க காலையில சாய் குரல்ல வெற்றி நிச்சயம் சாய் சத்தத்துல பேசியிருக்க பாருங்க, முயற்சிகளை செய்கிறோம், ஆனா பாதியில நிறுத்துறோம்.
அதனால வரக்கூடிய வினைகள் தான் இங்கே. அப்ப நீங்க எல்லாமே பர்ஃபெக்ட் பண்றீங்க, ஆனா அதை தொடர்ந்து செய்வது இல்லை. இந்த முப்பது நிமிஷம் ஒரு பதிவை கேட்குறீங்க, அடுத்த நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துக்கு நெகட்டிவ் பேஸ் பண்ணி சில விஷயத்தை அள்ளுறீங்க, எண்ணங்களை அள்ளுறீங்க, வார்த்தைகளை பிடிக்கிறீங்க. அப்ப இந்த அரை மணி நேரம் சேகரித்து வைக்கப்பட்டவை வீணாக்கப்பட்டது. புரியுதா? ஸோ எல்லா விஷயத்தையும் சொந்தமாக்கி கொள்ளுங்கள். திரும்பவும் சொல்றேன், அன்பே சாய் வெற்றியின் வீடா மாறணும். அன்பே சாய் சாதனையின் வீடா மாறணும். இங்க எல்லாருக்கும் அந்த பொறுப்பு இருக்குது, புரிஞ்சுக்கோங்க. சும்மா ஏனோ தானோன்னு சொல்லி வாழக்கூடாது. அன்பே சாய் குடும்பம் அப்படின்றத உங்க பேச்சிலையும் செயல்லையும் நீங்க ஒரு கம்பீரத்தை கொடுக்க முடியுமா? எத்தனை பேருக்கு கொடுக்க முடியும்? கொடுக்க முடியுன்றவங்க எஸ் முடியும்னு சொல்லுங்க. தயவு செய்து லேட் பிக்கப் வேண்டாம். நாம யாரும் டியூப்லைட் கிடையாதுங்க. நம்ம டியூப்லைட்டா ஒரு காலத்துல இருந்திருக்கலாம். இப்பயும் நம்ம டியூப்லைட்டா போட்ட உடனே டியூப்லைட் எரியாது, அப்படியே அமுங்கி அமுங்கி எரியும் இல்ல? ஸோ நாம கற்பூரம் டக்குன்னு பத்திப்போம். ஸோ அந்த இடத்துல தான் நீங்க இருக்கீங்க. ஒரு கற்பூரம் டியூப்லைட்டா ஆயிடக்கூடாது, ஒரு கற்பூரம் டியூப்லைட்டா ஆயிடக்கூடாது. அது கற்பூரத்துக்கே கேவலம். இப்ப நாம இந்த இடத்துல ஜெயிக்கிறோன்னா சாயப்பாவோட குழந்தையா நின்று ஜெயிக்கிறோன்னு அர்த்தம். நம்ம தோத்துட்டோன்னா அது சாயப்பாவுக்கு ஒரு அவமரியாதையை ஏற்படுத்துற மாதிரி. நான் ஒன்னே ஒன்று சொல்லி இந்த பதிவை முடிக்கிறேன். எனக்கு வந்து வாழ்க்கையில நார்மலா ஒரு லைஃப் லீட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை. இப்போ இல்லை, அதுக்கு முன்னாடி. அப்போ வந்து ஏகப்பட்ட ப்ரெஷர், வாழ முடியுமான பல கேள்வி, பல கேள்வி, வாழ முடியுமா அப்படின்னு. அப்போ அந்த ப்ரெஷரில் நார்மலான ஒரு லைஃப் லைஃப் வாழணும் அப்படின்னு. அப்போ வந்து சாயப்பா லைஃப்பில் வராரு. கடவுளே, எனக்கு பெரிய வாழ்க்கையெல்லாம் வேண்டாம், ஒரு நார்மலான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தா போதும், அதை மட்டும் கொடுன்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். ஒரு ஸ்டேஜில் சட்டுன்னு என்னை சுற்றி நிறைய பேர், என்னுடைய யாரும் சொல்ல விரும்பலை, சுற்றி இருக்கிறவங்களாம் ரொம்ப கேலியும் கிண்டலும் பண்ணாங்க. என்ன தெரியுமா, என்னமோ சாய்பாபாவை கும்பிட்றான் இவன், எல்லா கடவுளையும் ஒரு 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 ஆறு மாதம் கும்பிடுவான், அதுக்கப்புறம் மறந்துடுவான். அதே போலதான் இவரும், இவெல்லாம் சும்மா அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் என் காது படவே பேசுனாங்க, நக்கல் பண்ணாங்க, கிண்டல் பண்ணாங்க, குபீர் சிரிப்பெல்லாம் சிரிச்சாங்க, நமுட்டு சிரிப்பு சிரிச்சாங்க. என்னப்பா ஏதோ ஒரு யாரோ புதுசாக ஒரு ஹிந்தி சாமியை கும்பிட்றிய, அவரு உன் கடன் அடைச்சிடுவாரா, உன் வாழ்க்கையை மாற்றிடுவாரா அப்படின்னாங்க. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எவ்வளோ தூரம் பேசுறீங்களோ பேசுங்க அப்படின்னு அந்த ஸ்டெப்புக்கு நான் போனேன். பதில் பேசல. அடுத்தது ரெண்டாவது என்ன தோணுச்சு தெரியுமா? உன்னை நான் தோக்க விட மாட்டேன். யார? சாயப்பா கிட்ட நான் சொல்றேன். சாயப்பா கோயில்ல போயிட்டு உன்னை நான் தோக்க விட மாட்டேன், நான் தோத்துட்டா என்னை சுத்தி இருக்கிறவங்க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க, ஆனா நான் ஜெயிச்சிட்டா உன்னை சுத்தி இருக்க என்னை சுத்தி இருக்கிறவங்க உன்கிட்ட வருவாங்க, அதனால உன்னை தோக்க விட மாட்டேன்னு அன்னைக்கு எடுத்த சபதம், அன்னைக்கு எடுத்த சபதம் இந்த நிமிஷம் இந்த நொடி வரைக்கும் அந்த சபதத்தை கண்டினியூ பண்ற. நான் தோக்கல, சாயப்பா தோக்கல. நான் தோத்தா சாயப்பா தோத்துருவாரு. அதே போலதான் இங்கேயே சொல்றேன், எத்தனையோ பேர் உங்க சொந்தம் உங்க பந்தம் அந்த கடவுளை வணங்கு, இந்த கடவுளை வணங்கு, இந்த கடவுள் தான் பெரியவர், உன் கடவுள் சின்னவர், அருள் இருக்காது, அது இருக்காது, இது இருக்காதுன்னு சொன்னவங்களோட வாயை அடைக்க வேண்டுமா, அடைக்க கூடாதா? அப்ப அடைக்க வேண்டும் என்றால் உங்களுடைய வாயை தான் முதல்ல அடைக்கணும். என்னங்க அவங்க வாயை அடைக்கக்கூடாது. நம்ம எஸ் நம்ம பேச்சை குறைக்கணும். அடுத்தது என்ன? செயல்களில் காட்டணும். செயல்களில் காட்டுனாதாங்க வெற்றி. அந்த வெற்றியை தக்க வச்சுக்க முயற்சிகள் செய்யுங்கள. உங்க மாதிரியான ஒரு மனுஷன்தான் நான். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட துன்பத்தை விட பல மடங்கு துன்பத்தை கஷ்டத்தை அனுபவிச்சேன்ற முறையில சொல்றேன். ஸோ நீங்க ஜெயிப்பீங்க. நீங்க வாழ்க்கையில பெரிய வாழ்க்கைய வாழாம கடவுள் உங்களை இந்த உலகத்தை விட்டு அனுப்ப மாட்டாரு. இது நிச்சயம் சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
Om Sairam, Om Sairam, Om Sairam, Anbe Sairam.
பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.